ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுபிதாக்கா பேசுகிறேன். என்னடா ரொம்ப நாளாக லைனுக்கு வரல, இப்போ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? நான் வந்து சேனல் வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு அம்மா உருக்கமாக யூடியூப்பில் பேசியிருந்தது என் மனசை ரொம்ப நோகடிச்சுது. பையன் கூப்பிட்டு வந்து விட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் வர்றேன்னு போன பையன் வரவே இல்லையாம். தம்பி தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் நல்லா வசதியாக இருக்கீங்களா? உங்களுக்கும் ரெண்டு பையன் இருக்கானா, வயசான காலத்தில் உங்களுக்கும் கடவுள் இந்த நிலமைய கொடுத்துருவாரு. அதனால தயவு செஞ்சு அம்மாவை கூப்பிட்டுக்கோங்க. உங்களை தாழ்மையாக கேட்குறேன், கூப்பிட்டு போய் எந்த கொடுமையும் எதுவும் படுத்தாதீங்க. எனக்கும் கணவர் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் என் பசங்க நல்லா பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்காங்க. தாய் கடவுளை விட தாயை தாயை மிஞ்சி கடவுள் கிடையாது. பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்காங்க, பைபிள்லேயும் சொல்லியிருக்காங்க, குரான்லேயும் சொல்லியிருக்காங்க. தாய்க்கு செய்கிற பாவம் புண்ணியம் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு தான் வரும். தயவு செஞ்சு கூப்பிட்டுக்கோங்க. நான் ஃபோட்டோவும் போடுறேன். தயவு செஞ்சு கூப்பிட்டுக்கோங்க தம்பி. உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன், கூப்பிட்டுக்கோங்க தம்பி. Thank you.